நீங்கள் கொஞ்சம் கூட நம்ப மாட்டீங்க, இந்த காயில் செஞ்ச குழம்பா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு பெரிய சவுச்சவை தோல் சீவிட்டு உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய், இஞ்சி, பூண்டு, சின்னதாக ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி, ஒரு டீஸ்பூன் சீரகம், பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்சிருந்த சவுச்சவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே அரைச்ச மசாலா, ஒரு தக்காளி பழத்தையும் மிக்சியில் அடிச்சு சேர்த்துக்கிறேங்க. நீங்க பொடியா கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். மசாலா எண்ணெய் கசிய நல்லா வதங்கணுங்க. இஞ்சி பூண்டெல்லாம் பச்சையா போட்டு அரைச்சிருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் சின்ன குக்கர்ல ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. காய் குழஞ்சிடக்கூடாது, மென்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சு இருக்கணும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காய் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி.